இந்த பியூட்டிஃபுல்லான பிளெஸிங்ஸ் உங்களை நோக்கி வரப்போகுது. ஸோ என்ன பிளெஸிங்ஸ் வரப்போகுதுன்னு முதல் பார்க்கலாம். உங்களோட அஃபேர்ஸ் வித் your family ஒரு நல்ல ஸ்டேபிள் கனெக்ஷனுக்கு வரப்போகுது. அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு மரம் வளரணும்னு சொன்னால், மேபி உங்களோட ஃபேமிலி வந்து உங்களோட வளர்ச்சிக்கு இல்லாட்டி உங்களோட டெஸ்டினிக்கே ஒரு பிளாக்காக இருக்கலாம், இல்லை ஒரு அப்ஸ்டிக்கல்ஸாக இருக்கலாம். மேபி அவங்க வந்து ஓவர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட நிறைய சாத்தியமான ஒரு விஷயம் இருக்குது. Because நீங்கள் வளரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த என்வாயர்மெண்ட்டை மொதல் மாற்றணும். ஓகே, இப்போ ஒரு செடி வளரணும்னு சொன்னீங்கன்னா அந்த செடி வந்து வேறு இடத்துல வைக்கும்போது அது க்ரோ பண்ணும், அதே இடத்துல இருக்கும்போது அது க்ரோ பண்ணாது. ஸோ இது வந்து ரிலேட்டட் டு ஃபேமிலி அப்படின்னு வந்திருக்கு. உங்களோட ஸ்டேபிலிட்டி, செக்யூரிட்டி, சேஃப்டி நீங்கள் இதை நீங்கள் யோசித்து வச்சிருக்கலாம், but it's already time for you to make a huge decisions. Okay, next I see by next year May நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் ஐ சி, எஸ், நீங்கள் வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக ட்ரெயின்டாக இருக்கலாம், மென்டலி ட்ரெயின்டாக இருக்கலாம். நீங்கள் வந்து கூடிய விரைவில் ஒரு வெக்கேஷன் பிளான் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வெக்கேஷன் வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக இருக்கும். அதே சமயத்தில் you will receive a gift, box of gift உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கிஃப்ட் ஆஃப் பாக்ஸ் வந்து it's from universe itself. Next, I see plenty of material things. I see abundance, bowl of abundance. Count your blessings, okay? Gratitude கொடுத்துக்கிட்டே இருங்க, அதிகமாக உங்களுக்கு கிராட்டிடியூட் கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் ஐ சி தேவையில்லாத அக்யூசேஷன், தேவையில்லாத ட்ரபிள்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் நீங்கள் வந்து let go பண்ணிடுங்க. Next I see angel. Okay, உங்களுக்கு ஏஞ்சல் ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் நிறையா இருக்குது. And I also see protection from harm. You are divinely protected from harmful people. Okay, next I see நீங்கள் எதெல்லாம் ஆகஸ்டில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணீங்களோ லயன்ஸ் கேட் போர்ட்டலில், அது வந்து உங்களுக்கு அதிகமான ஹார்வெஸ்ட் சீசனுக்கு கொண்டு வர போகுது. பிரிட்ஜ் வந்திருக்கு. சக்ஸஸ்ஃபுல்லி நீங்கள் ஒரு ப்ராப்ளம் விட்டு வந்துட்டீங்க. அண்ட் அதே சமயத்தில் நிறையா பேர்டன்ஸ் நீங்கள் தூக்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் சுமந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இந்த பேர்டன்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் சிப்ளிங்ஸ் கிட்டேயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ. நீங்களே எல்லாமே உங்களால் சுமக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுமக்காதீங்க. யா, நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், பட் ஆனால் அந்த சுமையை வந்து ஷேர் பண்ண சொல்கிறாங்க ஏஞ்சல். ஓகேங்களா? அடுத்தது வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச்குள்ளார நீங்கள் நினச்ச ஒரு விஷயம் ஸ்லோவாக இருக்கலாம், ஆனால் வந்து ஸ்லோலி பட் ஷுவர்லி அது வந்து முன்னுக்கு நோக்கி உங்களுக்கு கிடைக்கும். பட் மனசு தளர விடாதீங்க. அப்படி உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாகனம் சம்மந்தப்பட்டது, which is tortoise, okay, triple tortoise இருக்கும். அந்த ட்ரிபிள் டார்டீஸை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம் உங்களோட ஒர்க் டெஸ்கில் if you want something.